விடுங்க.
ஆலங்காடு பழனிமுருகன் போர் தொண்டு Maadu வீட்டுக்கு வந்த மாடுப்பா. ஆலங்காடு பழனிமுருகன் போர் தொண்டு Maadu வீட்டுக்கு வந்த Maadu. அழகுடா, சூப்பர் மாடியா.
மாடு வெட்டி விடு, வெட்டி விடு. கார்த்தி வேகமா வெட்டி விடுப்பா.
வெட்டி மலவராயர் மாடு. ஆலங்குடி நாட்டார்கள் சார்பாக ஒரு டைனிங் டேபிள் கட்டையா முறத்துக்கு நிக்குது. குட்டிக்கே புடிச்சுக்க.
எல்லை கோட்டு வெளியே வந்தீங்கன்னா எல்லை கோட்டு வெளியே மஞ்சள் எல்லை கோட்டு வெளியே நல்ல மாடு அருமையான மாடு வெளியில போயிடலையா?
ஆனா வெள்ளை மாடியா, சூப்பர் மாடு. ஏய் தொங்கி பட்டி கூடாது.
அடிடா.
வேல்டர்ஸ் இங்க வாப்பா, வேல்ஸ் வாப்பா.
வாலண்டியர்ஸ் வர சொல்லுங்க.
அழகுடா, கட்டையா பிறகுடா. அங்க கவுன்சிலா கலண்டிச்சு போ. அற்புதம். ஒண்ணு சுத்திட்டு இருக்க, ரெண்டு, இந்த ஒரு புடி, இந்த ஒரே ஒரு புடி, மூணு. அற்ப மாடு சூப்பர். வீரர் சூப்பரா, வீரர் வீரர் வெற்றி பெற்றாருங்க. மாடு நல்ல மாடு தான். Super super super. கைத்தடி கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. விடு விடு விடு. மாடு நல்ல மாடு தான். கைத்தடி கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. சத்தம் பத்தல. விடுப்பா விடுப்பா விடுப்பா. மொட்டை சிரிச்சு தூங்கிட்டாயா தூங்கிட்டாங்க தம்பி.
அருமையான வீரர், அருமையான வீரர்.
நல்லா புடிக்கிற. விடு விடு விடு. கைத்தடி சத்தம் கேட்கல.
வேண்டாம்.
தாய் குழந்தைகளே விடுப்பா விடுப்பா விடுப்பா.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
விடு விடு விடு.
அருமையான புடி.
நல்ல மாடு நல்ல மாடு தானே, ஒண்ணும் தப்பு இல்ல. விடு விடு. ஆலங்காடு அங்காடு கருப்பாக அந்த மாடு அரசப்படி சூசராஜ் மாடு வெற்றி பெற்றது.
சார் சைடுல நிக்கிற ஆளுங்க அடிங்க சார், அடிங்க சார், எல்லாரும்
பின்னாடி போற மாட்டுக்கு ஒரு ஃபேனு சூசராஜ் அண்ணன் மாட்டுக்கு இங்க வாங்கின.
வரட்டுங்க, எல்லாரும் வரட்டுங்க.
பா, இந்த டாடா ஏஸ்ல இருக்கிறீங்கல்ல போலீஸ், இந்த வாலண்டியர்ஸ்லாம் உள்ள வெளில தள்ளுங்க.
பள்ளத்தூர் விக்கி
இந்த சும்மா தான் ஏறி நின்னுகிட்டு இருக்காங்க பசங்க எல்லாம். ஏப்பா இறக்கி விடு.
டவுசர்லாம் கழட்டி விட்டுருச்சா.
ஏய் இறங்குடா கீழே, இறங்க கீழே இறங்க.
கயிறு போட்டு குடிப்பா.
அடுத்த வாரம் அடுத்த வாரம்.
இந்த வாலண்டியர்ஸ் ஏற்றி விடுங்க, வெளில தள்ளு.
பள்ளத்தூர் விக்கி பூரா சார்பாக நெம்மக்கோட்டை ரமேஷ் சார் வாசு மாடு செங்கை ஆண்டவர் வீர விளையாட்டு பேரு கொடி கொடிக்கு காட்டே மாடுப்பா.
ஏய், நீ எல்லாம் எதுக்கு நிக்கிறீங்க உள்ள?
அழக சாரியா டைமிங் ஓட்டியா ஒரு சுத்து. அடடா நல்ல முயற்சி. தூக்குப்பா, ஏ அவன் தூக்குப்பா, ஏய் அவன் தூக்கியா. மாடு வெற்றி பெற்றது. என்னப்பா தம்பி, தம்பி சிக்கப்பட்டி அரசு வழக்கறிஞர் கன்றா கணேசனுக்கு வந்த மாடு.
தம்பி நீ கொஞ்சம் வெளில இருந்துக்கப்பா.
அழகுடா, அற்புதம், நொறுக்குடா, பம்பரம்யா பம்பரம்யா, சூப்பர் மாடுங்க. அற்புதமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சிக்கப்பட்டி அரசு வழக்கறிஞர் கன்றா கணேசனுக்கு வந்த மாடு.
மாடு வெட்டி விட சொல்லு.
கஸ்தூரி நாயக்கம்பட்டி கிளி கம்பெனி வெள்ளி.
கயிறு வெட்டி விடுங்க சீக்கிரம்.
வேமா வேமா
எவ்வளவு நேரம் ஆகுது?
வெட்டுங்க வெட்டுங்க
வேமா வேமானே, கொஞ்சம் வேமானே.
வெட்டு வெட்டுங்க.
அழகுடா, அற்புதம், அற்புதமான மாடு. ஒரு ஃபேனுங்க சூப்பர் ஒரு ஆள் இருக்கு. புரியுதாப்பா? சுட்டுட பம்பரம்யா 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 பம்பரம்யா. மாடு வெற்றி பெற்றது. அடுத்து அடுத்து
ஓகே, அடுத்த மாடு, அடுத்த மாடு வெட்டிவிடு, வெட்டிவிடு, வெட்டி விடுங்க.
மேலாத்தூர் சின்ன தம்பி கோபுராருக்கு வந்த மாடு.
ம் போங்க.
அழகுடா, சூப்பர் மாடியா. அண்ணா விலை அண்ணா நீ போன நல்ல மாடுங்க, சூப்பர் மாடு.
ஏய் நல்ல மாடா ஏன்டா கெடுக்கிறீங்க? அருமையான மாடு ஏன்டா கெடுக்கிறீங்க?
மாடு ஒருத்த மாடு மாடு வெற்றி பெற்றது. ஆனா வின்ன வின்ன
ஏய், மாடு வந்து புடிக்கிறது கூட்டிட்டு வந்து நீ ஏன் இங்க புடிச்சிட்டு போறியா? அங்க பாரு, அவனுங்க விளையாண்டுகிட்டு இருக்கிறானுங்க.
ஆனா மா அவங்கதான் பிடிக்கணும். ஆனா என்ன பண்றது? சிக்கப்பட்ட அரசு வழக்கறிஞர். அண்ணா எல்லோ கோட்டு போனேன். அழகுடா, நோர்க்குதா, நோர்க்கு இருக்குது. சூப்பர் மாடியா, நாட்டார்கள் சார் சூப்பர் மாடு.
தம்பி வெளியில வெளியில போக வெளியில போகணும்னு சொல்லியாச்சு.
ஒரு ஆள் பிடிக்கல. மாடு மாடு வெட்டி போயிடுது.
மாடு வெற்றி பெற, மாடு வெற்றி பெற,
மாட்டுக்காரங்களே சுத்துறீங்க, நான் என்னதான் பண்றது?
மாடு வெற்றி பெற.
கண்டிப்பானே மாட்டுக்காரங்க சுத்துறதே பரிசு கிடையாதுப்பா. கல்லாலங்குடியில கல்லாலங்குடி ஆர் கணேசன் மலவரார், ஆர் திருப்பதி மலவராருக்கு வந்த மாடு
வந்துரு, மாடு வந்துரும், தள்ளி போயின்னு.
அழகுடா. திருவாரூர் பேரை பாத்துக்கிறா. ஆனா விளைக்கிற விளைவிக்கிற
நீங்க போக பிடிப்பாங்க, நீங்க வெளியில போக பிடிப்பாங்க.
சொல்றேங்க. மாடே போய் வீட்டுக்கு போ. மாடு வெற்றி பெற்றது.
போங்க அப்படியே.
மனம் தளர வேண்டாம்.
பா, இந்த கியூல வந்து மாடே இல்ல. மாடை கொஞ்சம் உள்ள இழுத்து விடுங்க மாடை.
மாடு வெற்றி பெற்றது. இன்னொரு முறை கூட வச்சுக்கணே. சந்தோஷம் சந்தோஷம். சுரேஷ் மாடு சிவன் கீழாத்தூர் வெற்றிவேல் கொம்பட்டிக்கு வந்த மாடு. கீழாத்தூர் வெற்றிவேல் கொம்பட்டிக்கு வந்த மாடு.
மாடு கயிறு வெட்டி விடுங்க.
மாடு சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. மொத்த மாடு. ஒரு டைனிங் டேபிள். கீழாத்தூர் நிதி எட்டு மாடு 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 மாடு. அழகுடா. துப்பாக்கியே தோத்து போங்க. அது மாதிரி தான் போகுது. ஐயோ மாடு வேமா வேமா கொஞ்சம் வேமா உபயோகப்படுத்துங்க.
சரிங்களா?
மாடு வெட்டி பெற்றது. கொஞ்சம் வேமாப்பா. ஒரு மாட்டுக்கு மூணு பேருக்கு மேல வராதீங்க தயவு செஞ்சு. அது ஒரு முன்னூறு வாட்டி சொல்லிட்டேனே. ஆலங்காடு ஆர் சுப்பிரமணியன் தொண்டமானுக்கு வந்த மாடு எஸ் எம் துரைக்கன் நினைவாக மாலை கேடி குருப் சிங்.
தம்பி கொஞ்சம் வெளியில போய்க்குங்கப்பா, வெளியில போய்க்குங்க.
பிஸ்கட் பிஸ்கட் பா.
மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் வெளியில போய்க்குங்க.
ஒரு ஃபேன் அழகுடா.
வேகமா விட்டு
பாலுடா. அப்படி பாப்பா. அற்புதம். நல்லா பிடிச்சிருக்க, விட்டுறாத. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
காலை கட்டாத, காலை கட்டாத.
மாடு புடி மாடு. காலைல கட்டவில்லை அவரு. மாடு நல்ல மாடு தான்.
போ
பாத்து பாத்து
பார்க்கல, நம்ம விடுங்கப்பா, போகட்டும். விடுப்பா விடுப்பா, போகட்டும்.
குடுனே. ஐயாயிரமா தொடர் போல சொல்லாது.
சரி சரி, போ போ.
ஆயிரம் சூரவர்ஜி ஆறு ஆர்சி பாக்கிற டிஎன்பி சார்பாக கொண்டவம்பட்டி ஈபி பெரியசாமி மாடு வெற்றி பெற்றது. ஒரு என்ன பரிசு? ஒரு ஃபேனு. அந்த காசை வாங்கிட்டு வந்தேன். பாளையூர் தொழிலதிபர் முரளிக்கு வந்த மாடு
கமிட்டி இந்த மீதி பேர்ல வெளியில துரத்தி விடு.
வெளியேற்று பல்லாரு.
வெளியேத்துங்க எல்லாத்தையும்.
மேலூர் சுருட்டுக்கார் கண்டேர் மாடு கொம்பன்.
கொஞ்சம் வெளியில போங்கப்பா.
மேல சொல்ல கேளுப்பா.
விடு, வெளியில போங்க. கொடுப்பா, பேர் சொல்ல வேண்டாம், விடு போகட்டும்.
ஏ
பேர் சொல்ல வேண்டாம், விடு.
அழகுடா, அற்புதம். இது தோற்கவே பிரச்சனையே. ஆடடா, மாடு நல்ல மாடுதான். மாடு வெற்றி பெறுது. உன் முயற்சிக்கு வாழ்த்துக்கள் தம்பி.
மாடு பிரைஸ் இல்லப்பா, மாடு பிரைஸ் இல்ல, விடுப்பா.
மாடு வெற்றி பெறுது. ஒடியா வேதா வெளியில போப்பா,
வெளியில போ,
வெளியில போப்பா.
வெளியில போ,
அண்ணே
வெளியில போங்க.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடி. வா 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 வா. மா வீரர் விட்டு சேகர் சேகர் சக்கரியா அம்மன் கேபிள் சார்பாக மதுரை மாவட்டம் வீரபாண்டி ஆண்டியப்படம்.
கொண்டு வாங்க.
ஏய் தம்பி எல்லாம் கொண்டு போயா, இல்ல பரிசு கிடையாது.
பேர் சொல்லாப்பா, பேர் சொல்லாத, பேர் சொல்லாத, விடு.
சொல்ல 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 மாடு வெட்டி விடுது. அடுத்து அண்ணா வாங்கினே, அழகா நடந்தே போவோம், நொறுக்கி போடும்.
பா, இவ்வளவு பேர் தான் வந்தாங்களா? பேர் வாசிக்காதீங்க.
பேர் வாசிக்காத, விடு.
ஒரு மாட்டுக்கு நூறு பேர் வருவாங்களா?
மாடு சூப்பர் மாடு, மாடு மாடு வெற்றி பெற்றது.
வெளியில போய் பிடிப்பா. மாட்டை விரட்டி விடு, மாட்டை விரட்டி விடு, மாட்டை விரட்டி
அது வெளியேற்று பண்ண மாட்டேன். சூரன் விடுதி எஸ் துறைமுகன் சாம்புராருக்கு வந்த மாடு மதுரை ரெங்கராஜபுரம் சூறாவளி சுரேஷ் மாடு.
விடு.
அந்த மாட்டு கைது பண்ண மாடு வெற்றி பெற்றது. ஒரு டேபிள் ஃபேன் பின்னாடி போற மாட்டுக்கு, இப்ப போன மாட்டுக்கு டேபிள் ஃபேன் மாடு வெற்றி பெற்றது. சிக்கப்பட்டு அரசு ஒரு டைனிங் டேபிள் அழகுடா சூப்பர். கைத்தறி கைத்தறி விட்டா போற வீரர் வீரர் வெற்றி பெற்றாப்ல.
ஆ ஓகே,
அடுத்து அடுத்து அது இறங்குடா. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
வெட்டி விடுப்பா,
மேலாக்கு சிதம்பரம் சார்பில் திருச்சி துவாக்குடி அரவிந்த் கொம்புரார் மாடு.
வெட்டி விடு, வெட்டி விடு. இந்த மா உங்களை தள்ளி நிக்க சொல்லிட்டு நீங்க வெட்டுங்கடா.
மாடு வெற்றி பெற்றது.
ஏ மாடு ரிட்டர்ன்டா தம்பி, அப்படி வெட்டி விடு, வெட்டி விடுங்க, வெட்டி விடுங்க.
செரியலூர் ஜமீன் எழில் மாடு கருப்பு மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் வாங்கினேன்.
ஒரு மாடு வந்துருச்சா கூப்பிடுறாங்க. மாரியம்மன் கோயில் அருகே உள்ள கேணியில ஒரு
தீயணைப்புத்துறை கொஞ்சம் விரைவா போங்க sir, please sir. Kallalangudi R S steel Ramesh வீட்டுக்கு வந்த மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. தென்னங்குடி வீர தமிழச்சி ஈஸ்வரி மாடு. பள்ளத்தூர் Jallikattu பேரு தானே. வேமா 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 அண்ணா விரைவுபடுத்தினே.
வெளியில வெளியில போங்க, வெளியில போங்க.
வேமா தம்பி, ஒரு ஏணி பிடிக்கிற மேல ஏறுவா, யாரையும் மாட்ட பிடிக்கப்பா, திரும்ப விட்டு பிடி அப்படி அழகுடா மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டு போங்க.
ஆனா அடுத்து ஆனா சீட்டு சிவசியார் கோவில் மாடு தோப்புக்குளம் முகாம் புனி பிரதேச மாடு வெற்றி பெற்றது. பரிசு இல்ல ஆனா விழாக்குள் பாத்துக்கோங்க. அண்ணாத்த குரூப் ராஜாங்கம் சம்புராருக்கு வந்த மாடு மலைக்குடிப்பட்டி செம்முனீஸ்வரர் கோவில் மாடுப்பா. மலைக்குடிப்பட்டி செம்முனீஸ்வரர் கோவில் மாடு, மாடு சூப்பர் மாடு. அங்க போய் கட்டாத, அப்புறம் இலை கட்டுன்னு சொல்லுவாங்க. மாடு வெற்றி பெற்றது. பள்ளத்தூர் சுப்பிரமணிய சேவரார் மீன் வியாபாரிக்கு அந்த மாடுப்பா. பள்ளத்தூர் சுப்பிரமணிய சேவரார் மீன் வியாபாரிக்கு அந்த மாடு. ஒத்து மாடுங்க, கொம்ப பாருங்க, கத்தி மாதிரி மாடு வெற்றி பெற்றது. காந்திக்கு வந்த மாடு தென்னங்குடி எஸ் எம் மாரி பிரதர்ஸ் வெற்றி மாடு வேலு.
வெளியில.
உட்காருங்க, தெரிய முடியுது. சூப்பர் மாதிரியா முல்லட்டியா செவ்வல புல்லட் மாடு வெற்றி பெற்றது. இபி சாமி கண்ணி அவர்களின் முனி கைலாச முனி ஒரு டைனிங் டேபிளியா கொம்பு பிடிச்சு வரக்கூடாது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு வனத்துறை கதிர் மாடுப்பா. ஒரு ஃபேன் நாட்டார்கள் சார்பாக அழகுடா பாப்பா. ஏய் என்ன அண்ணே என்ன எல்லாருமே மேல ஏற யாரும் மாடை பிடிக்கிறது தப்பா கொடுத்துற டோக்கனை கல்யாணம் முடியல. ஓ சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது. கணேசன் சார் அந்த மாடு சிறுவாபுரத்து கேஜி பிரதர்ஸ் கார்த்திக் மாடு மாட்டின் பேர் சுக்கிரன். ஒரு டைனிங் டேபிள்.
பா, இந்த கமிட்டியில பச்சை கலர் டிஷர்ட் போட்டவங்க மட்டும் நில்லு, மீதி பேர்
அழகுடா அற்புதம் விட்டாங்க நல்லா இருந்துக்க வீரர். எங்க ஜீவன் கிடையாது டீ சாப்பிட போறியா? சரி போயிட்டு வா. வீரர் வெற்றி பெற்றார்.
கோட்டை தாண்டி
வெளியில போ, இன்னும் வெளில போட்டு போ, வெளியில போ. அழகுடா ஒருத்தரா திருவாரூர் பேரா சுத்தியா சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது. அடுத்து அடுத்து கல்லாலங்குடிச்சி ரமேஷ்குமார் மலவரார் வீட்டுக்கு ஒரு மொட்டை வருதியா? நான் என்னத்த சொல்றது? அழகுடா ஏ மொட்டை மலவரார் சூப்பரியா சூப்பரியா மந்த விநாயகரே வந்துட்டாரியா. அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. என்ன பண்றது? பிடிக்காதப்பா அவருக்கும். பள்ளத்தூர் அகிலன் சார்பாக கணபதிபுரம் மருது குரு சண்முக காளிங்கராயர் மாடு.
பாஸ்கர் பாஸ்கர் கமிட்டி அந்த பச்சை டிஷர்ட் தவிர மீதி எல்லாம் போகணும்.
காசுங்க மேடம்.
அந்த பையெல்லாம் பத்து மாடு வரைக்கும் இங்கே தான் நின்னுகிட்டே இருக்கிறாப்ல.
ஓகே மேடம். பத்தாயிரம் தம்பி தொட்டுட்டு போய் செல்லாது. ஏ மாடுக்கு பத்தாயிரம் செல்லாது. ஏ பத்தாயிரம் கிடையாது. மாடு எதுக்கு நிற்கிறதா?
ஏய் இந்த பக்கம் இருக்கு,
ஏ மாடு எதுக்கு நிற்கிறா? பத்தாயிரம் தொட்டுட்டு போய் செல்லாது.
அமுச்சு விடுப்பா.
அழகுடா சூப்பர் மாடு மாடு வெற்றி பெறுது.
டாடாவே சொல்லுவாங்க.
ஆனா அவுட்டுக்காங்க பள்ளத்தூர் தெய்வ திரு வெள்ளச்சாமி காளிங்கராயர் அவர்கள் மாடு உசைன் போல்டியா. ஒரு ஆளு ஏ விடா தம்பி. ஆ நல்லா புடிச்சிருக்க, சூப்பரா புடிச்சிருக்க. விட்டியா போச்சு. என்ன குறை சொல்றது? நல்லா புடிச்சிருக்க. ஒரு புடி எக்ஸ்ட்ரா. அற்புதம். அடடடடடா. வீரருக்கு ஒரு சிறப்பு பரிசு. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு வாட்டத்துல கேளுங்க, கொஞ்சம் இறங்க.
அற்புதம். கல்லாலங்குடி அன்பு மாடா கொக்கா சூப்பர் மாதிரியா தேர்களை ஒட்ட தெரிஞ்சிடும் போல மாடு வெற்றி பெற்றது. ஒரே பரிசு கிடையாது. இறங்குப்பா. இந்த மாடு பரிசு இல்லையா? சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது. விழாக்குழு உத்தரவு.
Hello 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 hello.
இந்த மீதி இருக்கிற எல்லாத்தையும் இறக்க விட சொல்லுங்கப்பா.
சரி இந்த மாடு அவரு கல்லாலங்குடி ஒன்றிய கவுன்சிலர் ரத்னவேல் அவர்களுக்கு அந்த மாதிரி திருச்சி மாவட்டம் செம்பட்டு வாட்டர் பேரு ஜீவாவுக்கு மாடு வெற்றி பெற்றது.
இறக்க யார் இருக்கா? கமிட்டி யார் இருக்காப்பா இங்க? அந்த
அழகுடா சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது. மேடம் சொல்ற கேளுங்கப்பா.
இறக்கி விடுப்பா.
கொம்பு பிடிக்க கூடாது தம்பி. எண்பத்தஞ்சு மாடு வெற்றி பெற்றது. பட்டி மெய்யர் மாடு அழகுடா, விட்டா கலெக்ஷன் பண்ணிட்டு ஆகும் போல. மாடு வெற்றி பெற்றது. கல்லாலங்குடி சென்ட்ரிங் ஆறு முருகனுக்கு வந்த மாடு. தோப்புப்பட்டி மெக்கானிக் கிருஷ்ணமூர்த்தி மாடு. ஆலங்குடி நாட்டார்கள் சார்பாக ஒரு டேபிள் ஃபேனுங்க. தொட்டு பாரு. அண்ணா என்னது விளைவிக்கணே. அழகுடா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டேபிள் ஃபேன் ஆக்கிறேன். கல்லாலங்குடி பால்காரர் குமார் சிங்கிளருக்கு வந்த மாடு. திருவோணம் தாலுகா தலிகை விடுதி இவங்க ரெங்கசாமி உடையார் மாடு. முடிஞ்சா புடிச்சுக்கா சார். அடுத்த பேட்ச் வீரர்களை தயார் நிலைப்படுத்துங்க சார், பிளீஸ் சார். அடுத்த பேட்ச் வீரர்களை தயார் நிலைப்படுத்துங்க. கடைசி எட்டு மாடு. கடை ஒரு ஃபேனு நாட்டார்கள் சார்பாக. அழகுடா, எம்மாடி ராக்கெட் மாதிரி போகுது. மாடு வெற்றி பெற்றது. ஆர் கே பிரதர்ஸ் அப்பாத்துறை வாண்டையார் சாப்பாபு மாடுப்பா. அழகுடா, அற்புதம், சூப்பர் மாதிரியா. ஒரு நானூத்தி ஐம்பது கையில வந்து இருந்தாலும் ஆட்டை பிரிச்சிருக்கியா. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு
தம்பி மாட்டு ஓனர் தள்ளி போ, மாட்டு ஓனர் தள்ளி போ.
இவ்வளவு பேர் வராங்க பாரு.
அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு குடி மாடு. வர்ற மாடு பரிசு இல்ல.
ஓகே,
வர்ற மாடு பரிசு இல்ல. ஆளு கூட வந்தா பரிசு கிடையாது. மாடு நல்ல மாடு தான். குடி போனேன். ஏ மாடு மாடு அண்ணன் ஒட்டோட ஓடி. சூப்பர் மாடு போச்சியா. நல்ல மாடு.
மாடு வெற்றி பெற்ற ஆ போ,
மாடு வெற்றி பெறுது. கட்டாம்பட்டி சின்ன தம்பி மகன் பெருமாள் குணன் வாச்சார் மாடு. ஒரு
வெளியில வெளியே போ, வெளியில போ.
மாடு வெற்றி பெறுது. ஒருத்த மாடியா கொம்பு ஒரு அழகை பாரு, சுழிச்சு எடுத்துட்டு போகுது.
அந்த மாதிரி நல்லதா இருக்கு, நல்லதா இருக்கு, போட்டு போட்டும்.
அற்புதம். நான் ஒரு படி எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் நல்லா பிடிச்சா. வா வா வா. வீரர் வெற்றி பெற்றது.
வெட்டி வெட்டிடு வெட்டிடுங்க.
செந்தில் ராஜ்குமார் மாடு. மாடு நாட்டு மாடு பிடிச்சிக்கா. அழகுடா, அற்புதம். நடந்தே போகுதியா. சிக்கி சிக்கி சிக்கி.
தம்பி விடுங்க, மாடு வெற்றி பெற்றாச்சு.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்து கடைசி இரண்டு மாடு இந்த பேட்சுக்கு. கடைசி இரண்டு மாடு சார். அடுத்த பேட்ச் வீரர்கள் தயார் நிலைப்படுத்துங்க சார். வாண்டாருக்கு அந்த மாடு ஆவரக்கோட்டை சேவர் மாடு. நல்லா பிடிக்கணும். அதெல்லாம் தொட்டு கூட பார்க்க முடியல. மாடு வெற்றி பெறுது. ஆமா, அப்புறம் நான் ஒரு டைனிங் டேபிள் ஆலங்குடி நாட்டார்கள் சார்பாக கொஞ்சம் வெளில கொண்டு போங்க. அழகுடா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று கடைசி ஒரு மாடு இந்த பேட்சுக்கு. கடைசி ஒரு மாடு அந்த மாடு மணப்பாறை மஞ்சப்பட்டி தேனிகள் பீட்டர் மாடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன். ஒரு ஃபேனு ஒரு ஆள் தான் பிடிக்கணும். தொட்டுட்டு போக ஒரு நல்ல ஒட்டு புடி.
மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன் பா.
ஒரு போன் ஒரு கீழே வந்துருச்சு. யாராவது எடுத்தா அது அரசு அதிகாரிகள்ட்ட விழா கமிட்டி கொடுங்க ப்ளீஸ். பாவம் அண்ணன் உண்மையுமே கேட்கிறேன். ஏய், ரொம்ப பிடிக்காத, ரொம்ப பிடிக்க. ஏய் தம்பி, ஏ வா தம்பி, இப்படியா கொம்பு பிடிக்க, வா வா, மாடு வெட்டி போட்டது. இப்படியா கொம்பு பிடிக்கிற, ஒரு எத்தனை வாட்டி சொல்றது?
இப்போ அடுத்த பேட்ச் வர சொல்லு.
இப்படியா கொம்பு பிடிக்க.